பான் இந்தியா லெவல்ல நடிகையா உயர்ந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க நடிகை ராஷ்மிகா மந்தனா. இது தனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் ஒரு நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்ல சுல்தான், வாரிசு படத்துல நடிச்சு ஹிட் ஆனவங்க தான் நம்ம நடிகை ராஷ்மிகா மந்தனா. இவங்க புஷ்பா படத்துக்கு அப்புறம் இவங்க ரொம்ப பிஸியாகி பேன் இண்டியா அளவில் தன்னுடைய முகம் அறிமுகம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. புஷ்பா டூ படம் ரிலீஸ் ஆகி அதிக வசூலை குவிச்ச நிலையில இந்தி படத்துல நடிக்க புக் ஆயிருக்காங்க நம்ம நடிகை ராஷ்மிகா. அவங்க கைவசமா குபேரா, கேர்ள் பிராண்ட், சாவா, ரெயின்போ, சிக்கந்தா உள்ளிட்ட படங்களும் கைவசம் வச்சிருக்காங்க. ஆனாலும் சமூக வலைத்தளங்கள்ல பிஸியா இயங்கிட்டு வர்ற நம்ம ராஷ்மிகா இப்போ ரீசெண்டா போட்டோ ஷூட் நடத்தி அந்த போட்டோ ஷூட்டோட புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. அதுல தான் ஒரு கதாநாயகியான தருணம் தனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்திருச்சுன்னும், தன்னுடைய முந்தைய காலங்கள்ல நடிகர் நடிகைகளோட மாடல்கள் தன்னுடைய தோற்றத்திற்கு மயங்கி இருக்கிறேன்னும் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க அந்த நிலையை அடைஞ்சு இருக்கிறதாகவும், அந்த நிலையை அடைய கடுமையான உழைப்பதே இதுக்கு சிறந்த நபர்களுடைய பணியாற்றியதும் இது ஒரு முக்கிய பங்குன்னும் சொல்லியிருக்காங்க. இதுல தன்னுடைய நடிப்பையும் தாண்டி எடிட் பண்ணவங்களும் கேமராக்கு பின்னாடி சப்போர்ட் பண்ணவங்களும் இதுல இருக்கிறதா தன்னுடைய பெருமையான நெகிழ்ச்சியும் சொல்லி இந்த பதிவுல சொல்லியிருக்காங்க நம்ம நடிகை ராஷ்மிகா மந்தனா.